கம்பன் வீட்டு தரியும் கவி பாடும் இது நாம் படித்த, கேட்ட வரிகள். கம்பனையே திக்கு முக்காட வைத்த ஒரு உழவரின் கவிதைதான் இங்கு பார்க்கப் போகிறோம். ஒரு நாள் கம்பன் வயல் வெளியில் நடந்து போகும்போது ஒரு உழவன் ஏற்றம் ஏறி பாட்டு பாடி தனது வயலுக்கு தண்ணீர் இறைத்து கொண்டு இருந்தான். அந்த காலத்தில் மின்சாரம் இல்லை. தனது பாட்டு வைத்து இத்தனை முறை பாட்டு பாடி நீர் இறைத்தால் இந்த வயலுக்கு தண்ணீர் போதுமானதாக இருக்கும் என்று தெரிந்து வைத்து உள்ளார்கள். கம்பன் வரும்போது இந்த உழவன் பாடிய பாட்டு மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே என்று பாடி ஏற்றத்தில் இருந்து இறங்கி விட்டான். கம்பனுக்கு அடுத்த வரி என்னாவாக இருக்கும் என்று சிந்தித்து கொண்டு இருந்தான். விடிய விடிய பதில் கிடைக்கவில்லை. யூ அடுத்த நாள் காலை கம்பன் அந்த இடத்துக்கு வந்துவிட்டான். உழவன் தனது பாடலை ஆரம்பித்து விட்டான். மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனை என்று பாடியதும் கம்பன் இந்த வரி நமக்கு தெரியவில்லையே என்று நினைத்து கொண்டான். கதிரவன் வந்ததும் பனி துளி ஆவியாக போய்விடும் என்று நமக்கு தெரியவில்லையே என்று வருந்தினான். இதிலிருந்து என்ன தெரிவது என்றால் யாருமே இளைத்தவர்கள் இல்லை. அவர் அவர் பாணியில் போனால் வெற்றி நிச்சயம். இதை வைத்துக் கொண்டு கண்ணதாசன் தேவர் படமான காட்டு ராணியில் இந்த பாடலை எழுதியுள்ளார்.